வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். இன்றைக்கும் தங்கத்தோட விலை ஒரு அதிர்ச்சி தான் கொடுத்துருக்கு. கடந்த இரண்டே நாட்கள் நம்மளுக்கு வந்து சவரனுக்கு ரெண்டாயிரத்தி அறநூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படவில்லை. இன்னைக்கு அறுநூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியுமாங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி ஏழு ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்பட்டது. இன்னைக்கு மேலும் ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இதன் காரணமாக வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி ஏழு ரூபாய் எண்பது பைசாவும் பத்து கிராம் ஆயிரத்தி எழுபத்தெட்டாம் ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து ஏழாயிரத்து எட்நூறு அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதே வேலை அடுத்து நம்ம இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு எழுபத்தோரு ரூபாயும் சவரனுக்கு அறுநூத்தி நாற்பத்தெட்டு ரூபாய் விலை ஏற்றத்தின் மூலம் ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி பதினாறா இருக்க விலையில பத்து கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்து இரநூத்தி எழுபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் மீண்டும் காணப்படவில்லை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு எழுபத்தைந்து ரூபாயும் சவரனுக்கு அறுநூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுறதில்ல. கடந்த இரண்டே நாட்களில் சவரனுக்கு ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூறாவும் எட்டு கிராமோட விலை எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறா காணப்படுறதில்ல. பத்து கிராம் தொண்ணூற்றி ஓராயிரம் ரூபாயாக காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலை நிலவரத்தை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.